உறவுகளுக்கு வணக்கம். இந்த சுபவீ அவர்கள் வந்து நேத்து வந்து ஒரு அரங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க பெரியாரை தூக்கி பிடித்தும் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்தும், இந்த பையன் அந்த பையன் பொண்ணு எடுக்க கூட அவனுக்கு ஆள் இல்ல, பொண்ணு எடுக்க கூட பொண்ணு இல்ல, நீ எடுத்தது கூட திராவிடத்தெல்லாம் பொண்ணுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுல நிறைய பேசியிருந்தாரு. அதுல குறிப்பா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, முதல்ல பேசும் பொழுது சொல்லியிருந்தாரு, பைத்தியங்களுக்கு ஹார்ட் அட்டாக், அதாவது இதய அடைப்பு வராது. ஏன்னா இப்ப நான் ஒரு முதல்வர் ஆகணும் அப்படின்னா நான் வந்து அதுக்கு ஒரு கட்சி கட்டமைப்பு உருவாக்கணும், நான் வந்து அதுக்கான வேலைகளை செய்யணும், எனக்கு அதிகப்படியான மனநோய் வரும், அதனால வந்து நான் கடினப்பட்ட நான் பைத்தியங்களா, அதாவது ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பைத்தியங்களுக்கு வராது, ஏன்னா அவர்கள் எதுவுமே இல்லாம தன்னைத்தானே முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, அதனால பைத்தியங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப அதை தான் நம்மளும் சொல்றோம். யார் அவர் சொல்றாரு அப்படின்னா, முதல்வர்னு அவர் ஒரு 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 உதாரணத்துக்கு சொன்னாரு. ஆனா அவர் தன்னைத்தானேயே ஒரு திராவிடன் என்று, அதாவது எப்படி வந்து பைத்தியங்கள் வந்து ஹார்ட் அட்டாக் வராம இருக்க காரணம் என்னன்னா தன்னைத்தானே முதல்வன் அப்படின்னு சொல்லிக்கிதோ, அது போல இல்லாத ஒன்றை திராவிடம்னு ஒரு மொழி இல்ல, திராவிடம் என்ற ஒரு நாடு இல்ல, திராவிடம்னு ஒண்ணுமே இல்லாம தன்னைத்தானே ஒரு திராவிடன் திராவிடன் சொல்லிக்கிட்டு அலையிறனால சுபவீ அவர்களுக்கும் அந்த இருதய அடைப்பு வராது. ஏன்னா அவங்க ஒரு பைத்தியமான வாழ்றாங்க. இந்த இந்த உலகத்துல வந்து இல்லாத ஒன்ன இருக்குன்னு சொல்லிக்கிட்டு திராவிடம் திராவிடம் பொழுது அவர் எவ்வளவு ஒரு பைத்தியமா இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம அவரோட பேச்சையே அவரே சொல்லிட்டாரு, நான் பைத்தியம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டாரு. அதே போல இடதுசாரி வலதுசாரி அப்படிங்கிறத இன்னும் பெரிய ஒண்ணும் கிடையாது. இடதுசாரி வலதுசாரி, இப்ப சட்டசபையில வந்து வலதுல உட்கார்ந்து இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா இருப்பாங்க, இடது பக்கத்துல இருப்பாங்க எதிர்கட்சியா இருப்பாங்க. அதனால இவங்க வந்து இடது வலதுசாரி, இவங்க இந்த ஆட்சியா அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த கோட்டையை அப்படியே நிகழ்த்தணும்னு நினைக்கிறவங்க, அந்த கோட்டையிலேயே வாழணும்னு நினைக்கிறவங்க வலதுசாரி, இந்த கோட்டையை கைப்பற்றி நான் உள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இடதுசாரி அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்து சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நான் வந்து நம்ம வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறனாலதான் இடதுசாரி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இதுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். இடதுசாரியாக இருந்து தமிழ் தேசியம் இதை வந்து இரண்டும் ஒன்றிணைக்கிறது தான் திராவிடம் அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்படுத்தி இந்த இயக்கத்தை கட்டமைப்பு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இடதுசாரியாக திராவிடமாக தமிழ் தேசியமாக இருக்கக்கூடிய நீங்க இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி நீடிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல முடியணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில பெண் பிள்ளைகள் நல்லபடியா இருக்காங்களா, சாதிய ஒடுக்குமுறை இல்லாம இருக்கா, கொள்ளை கொலை நடக்காம இருக்குதா, இல்ல என்ன இருக்கு, என்ன வந்து ஒரு பெரிய ஒரு அறிவு நிகழ்ந்த மாதிரி அறிவாளிகளாக இந்த நாடு இருக்கிற மாதிரி நீங்க காண்பிட்டீர்கள், இது வந்து தொடரணும்னு நீங்க வலதுசாரியா அதுல செயல்பட போறீங்களா இல்ல இந்த ஆட்சி வந்து மாறணும்னு சொல்லி இடதுசாரியா செயல்பட போறீங்களா அப்படிங்கிறத சுபவீ அவர்கள் விளக்கணும். தெரியல. அவர் வந்து இடதுசாரி வலதுசாரி பிரிச்சு அப்படியே அப்படியே ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு போறாப்லையாம். அதாவது வங்க தேசம் வந்து பிரிந்ததுக்கு வந்து அது அங்க வந்து மதம் அல்ல மொழி தாண்டா அப்படின்னு. அதை தான் ஐயா சொல்றோம். அங்க வந்து மொழி வந்து மொழிப்பற்று முக்கியம் அப்படின்னு பெரியார் அவர்கள் தமிழை வந்து காட்டுமிராண்டின்னு சொன்னார். ஆமா சொன்னேன். கலைஞர் வந்து இல்ல அவர் மறுத்தாருன்னப்ப இல்ல இல்ல நான் அப்படிதான் சொன்னேன் அப்படின்னு பெரியார் சொன்னாரு அப்படின்னு. அதை தான் நாங்களும் சொல்றோம். பெரியார் சொன்னதுதான் சொன்னதுக்கு தான் நீ எழுபத்தி ரெண்டு வழக்கு நூறு வழக்கு போட்டுக்கிட்டு இன்னைக்கு நீ பேசுற. ஆனா சீமான் காவடி தூக்கிட்டு அலையிற மாதிரி வழக்கு ஒரு நீதிமன்றமா போய் அலைய போறாங்க அப்படின்னு. பெரியார் பேசியதை பேசியதற்கு தான் வழக்கே தவிர பெரியாரை விமர்சனம் செய்து பேசியதற்கு வழக்கு இல்லை. அதை நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும் சுபவீ அவர்களே. அதாவது பேசினாரு தானே, ஒத்துக்கிறீங்களே? ஆமா பேசினா. அவர் எதனால் பேசினார் அதுக்கு வரல, பேசினாரா இல்லையா? உன் தமிழ் தாய்க்கு அந்த கொம்பு முளைக்குமான்னு கேட்டாரா இல்லையா? அதனாலதான் சொல்றோம் அவர் பேசியதை பேசினார், அதுக்கு வழக்கு. இதுல என்ன இருக்க போகுது? இதை நீ பெருசாக திரித்து ஆ ஓ இப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ஐயா சுபவீ அவர்களே. நீங்கள் பேசும் பொழுது இதோ ஒரு அறிவார்ந்த பழமொழி, அதாவது ஆங்கிலத்தை விட்டு விடுங்கள், அதாவது தமிழை விட்டு விடுங்கள், ஆங்கிலத்தை பின்பற்றுங்கள், ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த தமிழ்ல படிச்சவனா நம்ம வந்து இங்கே தான் இருக்கோம். ஆனா இந்த பாப்பாம்பயிலவங்க மட்டும் பாத்தீங்கன்னா உயர இடத்துல இருக்காங்க, அவன் ஆங்கிலம் படிச்சனாலதான். அதை நீங்க என்ன சொல்லியிருக்கணும், நீ வந்து அயல் தேசத்துக்கு வேலைக்கு போறதோ இல்லை முக்கியமான பங்கு வைக்கிறதுக்கோ ஆங்கிலம் தேவை, ஆங்கில அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், ஆனால் தமிழ் தாய்மொழியை விட்டு விடாதீர்கள் அப்படின்னு உங்க ஐயா சொல்லியிருந்தாரு அப்படின்னா, யாரு ஈவே ராமசாமி அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா சரியா இருந்திருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அவர் தமிழ் சனனை விட்டு ஒழியுங்கள், ஆங்கிலத்தை படியுங்கள் அப்படிங்கும் பொழுது யாருக்கு அந்த கோவம் வரும்ல. தன் வீடு ஏழையாக இருக்குது, பணக்காரனாக வாழணும்னு ஆசைப்பட்டா நீ வந்து சில கருத்துக்கள் முன் வச்சு நீ உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்து, உன் ஊட்ட கொளுத்து, நீ பணக்காரன் வீட்டுல போய் புரு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. அது மாதிரி கேவலமா பேசினா அப்ப பிஞ்ச செருப்பை கழட்டி அடிக்காம வேற எந்த செருப்பை கழட்டி அடிக்க முடியும் கருத்துக்களை அப்படிங்கிறத சுபவீ அவர்கள் உணர்த்தணும். எல்லாமே வந்து ஒரு பேச்சு வழக்கு. இப்ப ஐயா சுபவீ அவர்களுக்கு அப்படின்னு நான் சொல்றதும், இந்த பூனா மிஸ்ஸா இருக்கான் பாத்தீங்களா, அறிவு கட்ட நாய், இவனுக்கு ஒரு மயிரும் தெரியாது, எவன் பொண்டாட்டி எவன் கூட வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கான் பாரு அப்படின்னு நான் சொல்றதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. நான் ஐயா சுபவீ அவர்கள்ங்கும் பொழுது ஒரு ஒரு மரியாதை இருக்கும், என்னை பாக்குறவங்க ஏதோ சொல்ல வராப்ல அப்படின்னு இருக்கும். இப்ப நான் ஒரு உண்மையை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எப்படி சொல்றது, அவரே வீரமணி ஐயா அவர் சொன்ன போது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு பெரியார் சொன்னதா சொல்றாரு. அதே போல நீங்க சொன்னீங்களே திருமணம் கடந்த உறவு, காதல் எதிராக கள்ள காதல் நல்ல காதல் எல்லாமே காதல் தான். இப்ப உங்க மனைவி மேல இப்ப நான் ஒரு வேளை காதல் கொண்ட நாள்ல, ஏதாவது எனக்கு ஒரு வயது மூத்தவர் உங்க உங்களோட நண்பர் காதல் கொண்டுட்டாலும் அது வந்து நல்ல காதல் தான் அப்படின்னு நீங்க சொல்ல கருத்தை நீங்க ஏற்பீங்களா தவிர்ப்பீங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்ப இதெல்லாம் இருக்குல்ல, இப்ப இப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு பேச்சை எப்படி பேசினா சரியா இருக்கணும். பெரியார் தவறாக பேசினார், இதுல என்ன இருக்கு, அமம் தவறாக பேசினார், இதான உண்மை, இதை யாருமே மறுக்கலையே. அண்ணன் சீமான் வந்து புதிதாக பெரியாரை பத்தி தவறா வந்து ஒன்னும் பூத்தலையே, தவறு தவறா பேச கிடையாது. பெரியார் பேசியதே பேசினார். அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு இயக்கங்கள்? யாரு வந்து இதுல நீ குறிப்பா என்ன சொல்றீங்கன்னா தகாத வார்த்தைகளை பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க. நீங்களாம் பெரிய தகாத வார்த்தைகளை பேசுறதுக்கும் தகாத உறவு வைத்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்க மேல ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. அதெல்லாம் முதல் நீங்க தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசணும் ஐயா. அதாவது தகாத வார்த்தைகள் வந்து எப்படி பேசலாம்? இப்ப நான் வந்து ஐயா சுபவீ அவர்களே அப்படிங்கும் பொழுது நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன். அந்த மரியாதை நீங்க நீங்க எனக்கு எப்படி கொடுக்குறீங்களோ தான் நான் திருப்பி தர முடியும். நீ ஏதோ பூனா சூனா இப்ப நீ பேசுனீல, இப்ப நான் உனக்கு எவ்வளவு மரியாதை ஐயா ஐயாங்கிறேன். இப்ப நீங்க என்ன பேசுனீங்க? சீமான என்ன இவன் இவன் இவனுங்களுக்கெல்லாம் தற்குறிகள், இவனுக்கெல்லாம் தற்குறிகள்ங்கும் பொழுது நான் என்ன சொல்றேன், தற்குறியின் தலைவனே இந்த லூசு பாயதான், இந்த பூனமிசக்காரன் தான், இந்த பூனமிசக்காரன் பெரிய புடுங்கி. இப்படி நான் பேசும் பொழுது என் மரியாதை நான் எப்படி மரியாதை தர வேண்டும்ங்கிறத நீங்க தான் கற்பிக்கணும். எதிரில் இருக்க நீங்க சரியா பேசுனீங்கன்னா நாங்களும் சரியா பேசுவோம், உங்களை பார்த்து வரக்கூடிய பிள்ளைகள் சரியா பேசுவோம். நீ பூனா சூனாங்கும் பொழுது இங்கேயும் பூனா சூனான்னு பேசிதான் ஆகணும். சும்மா ஆக பெரும் அறிவாளிகள் மத்திய பெரியாரை ஏற்றுக்கொண்டவங்களாம் வந்து கெட்ட வார்த்தையை பேசாத மாதிரியும் எப்படிலாம் நீங்க பேச முடியாது. நீங்க என்னத்தை விதைக்கிறீங்களோ அதுக்கு எதிர்வினை உண்டு, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும் கெட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கெட்ட வாழ்க்கையில வாழ்றது திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட திராவிடியர்கள் தான். இதுல வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. குறிப்பா ஈவேராவை முன்னிறுத்தி நீங்க செய்யக்கூடிய வேலை, இந்த லூலு குரூப் வேலை என்னங்கிறது தெரியும். அதுல லூலு குரூப்லாம் முக்கிய பங்கு சுபவீ அவர்களுக்கு இருக்குங்கிறத மாற்று கருத்தே இல்லை. தாலி அறுப்பு போராட்டம் நடத்துவாங்க, பல இடத்துல நடத்துவாங்க. ஆனா உங்க வீட்டு மனைவி தாலியை ஒருத்தரும் அறுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் நம்மளும் பார்த்தே கிடையாது. அப்ப இது போல வேலைகளை செய்ய வேண்டியது. குறிப்பா அவர் அடுத்தடுத்து பேசும்போது என்ன சொல்றாரு, பெரியார் எதுக்காக வந்து தமிழை எதிர்த்தாரு அப்படின்னா, இலக்கணங்கள்லயுமே வந்து ஆஹ் ஒரு மதத்தை புகுத்திட்டாங்க. நன்னூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நன்னூல்லையுமே வந்து இலக்கணத்திலையும் தேவர் ஆஹ் நரகம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. முதல்ல ஐயா நன்னூலை நல்ல முறையில படிங்க, அதுல வந்து சில முரண்பாடுகள் இருக்குன்னா அதுக்கப்புறம் பேசுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க வாய்க்கு வந்ததை பேசி பெரியார் அதை சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அளவு கிடையாது, அவரோட அறிவுக்கு அதுதான். அடுத்த கட்டத்துல சொல்லும்போது வ உ சி அவர்கள் வந்து ஆஹ் இந்த எப்படி இந்த நாட்டுக்காக தன் சொத்தையே இழந்த வ உ சி, அந்த வ உ சியே வந்து தன் பையனுக்கு வேலை கேட்கும் பொழுது அதை உதாசனப்படுத்தி பிரேம் மாட்டி வச்சிருந்தவர் தான் உங்க ஐயா பெரியார். அந்த பெரியார் அந்த வ உ சியோட பையனுக்கு என்ன ஒரு நல்லதை செஞ்சாரு அப்படிங்கிறத சொல்லிருங்க. அதுக்கப்புறம் வ உ சியோட புகழை போற்றுங்க, அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. நீங்க வந்து ஆஹ் அதை ஏதாவது என்ன ஏதாவது ஒரு ஒரு தத்துவத்தின் ஒரு நிலைப்பாடுல உண்மையா இருக்கணும். கோவிலுக்குள்ள வந்து கீழ் சாதியினர் போகக்கூடாது அப்படிங்கிறத உடைச்சி கொண்டு போனதே பெரியார் தான் அப்படின்னு. ஆனா கோயிலுக்குள்ள போக பாடுபட்ட பெரியார் கோவிலில் இருப்பது என்ன பகுத்தறிவா அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் இல்லை. அப்ப என் அதுதான் கேட்கணும், அந்த ஈர வெங்காயம் எதற்கு? ஐயா நான் வந்து ஒரு ஒரு உணவகத்துக்கு போறேன், அங்க எதுக்கு போறேன்? சாப்பிடுவதற்காக போறேன். கழிவறைக்கு போறேன், கழிப்பிடத்துக்காக நான் போறேன். அதுதானே நான் செய்ய முடியும். கோவிலுக்கு போறேன்னா என்ன பண்ண முடியும்? என் இறை என்னோட வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்காக நான் போறேன். அந்த போவா முடியாம இருக்கவங்களை புகுத்தி கொண்டு போய் உள்ள நிறுத்தினாரு பெரியாரே அப்படிங்கும் பொழுது அங்க என்ன இருக்கு? அப்ப வந்து என்னை போக வச்சு நீ கடவுளை வழிபடுன்னு சொல்ல வரியா? நீ தான் கடவுள் மறுப்புல இருக்கீங்க இல்லையா? பெரியாரோட இயக்கத்துல பெரிய பெரியாருன்னு சொல்றதை நிறுத்தணும். இந்த ஈவே ராமசாமியோட பின்புலத்துல இருக்கக்கூடிய நீங்க, அவரை பின்பற்றக்கூடிய நீங்க, நீங்க என்ன பண்றீங்க? கடவுள் மறுப்பு சொல்றீங்க. கடவுள் என்பது இல்லை, கடவுளை கும்பிடுவன் முட்டாள், மனிதன் நினை இதான் சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய இந்த பெரியாரிஸ்டுகள், பெரியா ஈவராஸ்டுகள் நேரடியாக நான் கோயிலுக்கு போக பாடுபடுவதற்கு காரணம் என்ன? கோயில போய் என்ன பண்ண போறேன்? சாமி தானே கும்பிட போறேன், உணவகத்துல போய் சாப்பிட தானே போறேன், அங்க போய் ஏதோ வேற மாதிரி கழிவறையை பயன்படுத்த போறேன்னா, இல்ல கழிவறையை அங்க வந்து அந்த மேடையில இருந்து கழிவு கழிவறை செஞ்சு அந்த வேலையை செஞ்சு வச்சுட்டு வர போறேனா? அப்ப இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப சுபவீ அவர்கள் என்ன செய்ய போற? கழிவறையை நான் கேட்கிறேன், சுபவீ அவர்கள் கழிவறைக்கு போனா சாப்பிடுவாரா இல்ல கழிப்பிடத்தை கழிப்பிடமா பயன்படுத்துவாரா? இதுக்கு பதில் இருக்கா? கோவிலுக்கு போனா கோவிலுக்கு வழிபடுவதற்காக தான் கோவிலுக்கு போனான், அதானே உண்மை. நீ அதை வந்து அவன் ஒரு இறை நம்பிக்கை வைத்து அவனோட இறை நம்பிக்கையை வச்சிருக்கான், இது அவனவனோட தனிப்பட்ட இருப்போம். அதை போய் திரிச்சு தரிச்சு சுருவ வேண்டியது இதுக்கான காரணம்லாம் என்ன? இதே இதே வந்து தற்குறியரு நீங்க இவரு அவர் கூட இந்த மறைமலை அடிகாக வந்து சொன்னாரு, எனக்கு சைவமும் தமிழ் தேசமும் இரு கண்கள் சொல்லி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்களே, அதேதான் இவங்க இப்ப அடுத்து வரக்கூடிய தலைமுறை எனக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லும் பொழுது எப்படி மறைமலை அடிகால வந்து சைவம்னு சொன்னப்ப நீங்க எதிர்க்க கடமைப்பட்டீங்களோ, அதை எப்படி மதத்தை பூத்தித்தாரு, அது மதத்தின் வழியா சாதி வந்ததுன்னு நினைக்கிறீங்களோ, அதே போலதான் இந்த திராவிடத்தின் வழியாக எங்கள் மொழி அல்லாது, எங்கள் எங்களுடைய குடும்பம் அல்லாது, இவர்கள் எங்கள் குடும்பத்தை ஆட்சி செய்வது, எங்கள் மொழி இனத்தவரை ஆட்சி செய்ய நினைப்பது, இதை புகுத்துகிறார்கள். அப்படி என்றால் அதற்கு விதிக்க வேண்டிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா இந்த ஈவேரா. அப்படி என்றால் திராவிடத்தின் தமிழ் தேசம் இரு கண்கள் சொல்லும் பொழுது திராவிடத்திலே ஆணைவராக இருப்பது யாரு பார்க்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய ஈவேரா. அப்ப இந்த ஈர வெங்காயத்தை தோல் உரிக்க வேண்டிய கடமையில ஈடுபட்ட வேண்டிய நேரம் தமிழ் தேசியத்திற்கு. அந்த தமிழ் தேசியத்துல முக்கியமா பயணப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அதை கையில் எடுத்திருக்காரு. இதுல மாற்று கருத்து என்ன? நான் பயணித்த பாதை வேற, நான் பயணப்பட்ட பாதை வேற, நான் பயணப்பட்டு கொண்டு கூட்டிக் கொண்டு செல்லக்கூடிய பாதை வேற அப்படிங்கிற தெளிவா சொல்லியாச்சு. திரும்ப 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 அரைத்தமாவே அரைத்து கொண்டு அப்படின்னு பைத்தியக்காரன் மாதிரி சிரிக்கிறது சுபவிக்கு நல்லதில்லை. அவர்கள் பைத்தியம் என்று சொல்லிட்டாரு, அவர்கள் எளிதா சொல்லிட்டாரு. எப்படி வந்து முதல்வர் ஆகணுங்கிற கனவுல முதல்வர் ஆகக்கூடிய வேலையை அடித்தளமே அமைக்காம எப்படி ஒருவன் தான் முதல்வர் என்று கனவு காண்டு பைத்தியமாக வாழ்கிறானோ, அதே போல திராவிடம் என்று ஒரு இல்லாத இந்த திராவிடத்தை, அந்த இல்லாத திராவிட இனத்தை, திராவிட மொழியை, திராவிட நாட்டை காணாத இவர்கள் தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் பைத்தியமாக, இவர்கள் மட்டுமில்லாமல் நான் பைத்தியம் என்பதென்றால் நீயும் பைத்தியம் ஒப்புக்கொள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்ய முடியும்? இவர் பைத்தியக்கார உல அப்படின்னு தெரியுமா இல்லையா? ரொம்ப அறிவார்ந்து பேசும்போது நீ இவ்வளவு ஐயா பேசுறாரு, பெரிய உங்க அப்பா சுப்பையா அவர் கூட இருந்தவர் எல்லாரும் இது சரிங்கய்யா. நான் என்ன கேட்கிறேன், நீ பேசக்கூடிய இந்த பேச்சை, நீ பெரியார் பேசக்கூடிய பேசியை பேச்சை அந்த பேச்சை எந்த மொழியில் கொண்டு போய் கடத்துகிறீர்கள்? நீங்க என் மேடையில என்ன மொழியில பேசி இவ்வளவு சொல்றீங்க? இந்த தமிழ் மொழியில தானே. அப்ப தமிழ் மொழிக்கான முக்கியத்துவம் இருக்குல்ல. தமிழ் மொழியை உயிருக்கு நேராக நேசிக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா அதை சொல்லணும். ஒரே ஒரு கேள்வி, அறிவார்ந்த பெரியாருங்கிறீங்களா, எந்த இடத்துல அறிவார்ந்த பெரியார்னு ஒரு இடத்த காட்டுங்க. எவனாவது தோப்புல ஐநூறு தென்னை மரத்தை வெட்டுவானா? கள்ளுக்கடைக்கு எதிராக மூட்டை பூச்சிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன கதையா? கள்ளுக்கடைக்கு பயந்து எவனாவது தென்னை மரத்தை வெட்டுவானா? உயிர் நேசியவாதி அப்படின்னா அந்த மரம் வளர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும், அதுல எவ்வளவு பயன்கள் இருக்கு? கல்லு மட்டும்தான் அதன் பயனா? அணு உலை இங்கு தேவையில்லை, ஆனால் அணு உலையால் சில நன்மைகள் இருக்கு, தீமைகளும் இருக்கு. நாம் எதை எடுத்துக்கொள்ள போகிறோம்? இதுதானே. இது தெரியாத தற்குறித்தனமான ஒரு பேச்சை பேசிக்கிட்டு நீங்க மேடையை போட்டுக்கிட்டு அண்ணன் சீமானை விமர்சிப்பதற்கு காரணம் என்ன? தற்குறி அப்படின்னாலே திராவிடர்கள் தான், இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்ப புதிதா வந்து தமிழ் திராவிடமும் தமிழ் கண்கள் சொல்லக்கூடிய புதிய தற்குறிகள் யாரே கூத்தாடிகளை கூட்டிக் கொண்டு வரக்கூடிய தற்குறிகளும் சேர்ந்திருக்கு, இதுல மாற்றுக்கருத்து கிடையாது. தமிழை நாங்கள் தாய்மொழியாக பேசுகிறோம். இதுல நீங்க பெருசா பேசுறீங்க, உலகத்துல அவரவர் அவரவர் மொழியில பேசுறாங்க. இந்த தமிழ் மொழி வந்து நீங்க இந்த தமிழ் மொழியெல்லாம் பெரிய மொழியா ஆ அப்படிங்கிறீங்க. ஐயா நாங்க அதெல்லாம் பேசவே இல்லை. உலகத்தில் உள்ள அனைவரும் அவரவர் தாய்மொழியில பேசுறாங்க. நாங்கள் தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியில் பேசுறோம், வேற ஒண்ணுமே இல்லை. உள்ள ஆரம்ப காலகட்டத்தில் மனிதன் எங்கு காடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து தொடர்ந்தானோ அப்பொழுது பேசப்பட்ட மொழி தமிழ். என் ஊர்ல மாடு மாடு அம்மான்னு கத்தும், வெளிநாடுகள்லயும் அந்த மாடு அம்மான்னு தான் கத்தும். அந்த மொழி தமிழ். அது இயற்கையானவே உண்டான மொழி. அருவி சலசல உழுவும் போது சலசல அப்படிங்கிற சொல் சலசல பேர் வைத்தது, இதுதான் உண்மை. அப்ப இயற்கையாக உண்டான மொழிக்கும் ஒரு மொழியிலிருந்து சொற்களை எடுத்து வேறு சொற்களை புகுத்தி பேசப்பட்ட மொழிக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. இயற்கையாக அது இயற்கையாக உண்டான மொழிக்கு எவ்வளவு ஒரு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். செயற்கையாக இருக்கக்கூடிய அதை பல மொழிகளிலிருந்து கலவையில் எடுக்கப்பட்ட ஆங்கிலமே இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கக்கூடிய எங்க தமிழை நாங்கள் கொண்டாடுவதில் உமக்கு என்ன பிரச்சனை? இந்த கேள்வியை கேட்கக்கூடிய சூழல் எங்களுக்கு இருக்கா இல்லையா? எதுவுமே தெரியாம சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் மன்னர்கள் ஆண்ட இந்த தமிழ்நாடு ஒரு பெரிய அறிவார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய நாடு. பெரியார் தான் இன்று கல்வியை புகுத்தினார், பெரியார் தான் பெரிதாக புடுங்கினார், ஈவெரா தான் செய்தார் மறுக்க முடியும், மறுக்கணும். எப்படி? அதன் முன்பு வாழ்ந்தானே, அதன் முன்பு கற்பித்தானே, அப்ப அவரெல்லாம் எங்கு கொண்டு போய் படிச்சுட்டு வந்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல. இதுக்கெல்லாம் ஐயா சுபவீ சொல்லுவாரா? பதில் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது.
சும்மா வந்து பெரியார் மேல், அதாவது ஈவெரா மேல ஏற்பட்ட பற்றின் காரணமாக ஈரா ஈவெராவை ஈர வெங்காயத்தை பற்றி கொண்டிருக்கிறாரே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு ஈவெரா தேவையில்லை, தூக்கி எறிகிறோம். இதுல என்ன பிரச்சனை? இது ஐயா தெளிவுபடுத்திட்டு மூடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பொண்ணு கூட கிடைக்கல, எங்க பொண்ணு கூட கிடைக்கல, அது கூட இங்கதான் கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஐயா காளிமுத்து யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? மடசாம்பிரான் மாதிரி பேசாதீங்க ஐயா, பேசாதீங்க. அவரும் வந்து எங்க கூட்டத்துல தான் இருந்தாரு, போனாரு, வந்தாரு அப்படின்னு இதெல்லாம் பேச்சா? ஒரு பழுத்த பழம் எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க, ஒரு நாகரிகமா பேசுங்க. எப்படி வந்து காதலுக்கு நீங்க அர்த்தம் சொன்னீங்க பாத்தீங்களா, காதல் ஏறுறா நல்ல காதல் கள்ள காதல் எல்லாமே ஒரே இதுதான், என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்களா. அந்த லூலு குரூப் மூலியமா வேற வேறோட பெண்கள், அதாவது வேற வேறோடைய மனைவிய நான் அவங்க கூட தொடர்பு கொள்ளலாம், என் மனைவி கூட வேற ஒன்றும் தொடர்பு கொள்ளலாங்கிற மாதிரி சொல்லிடுறேன். அந்த இரண்டாவதா சொன்ன வார்த்தையை சொல்ல மாட்டாரு. இவங்க வந்து நல்ல குடும்ப பெண்ணா இருக்கணும்னு தேடுவாங்க இவங்க கல்யாணம் பண்ணணும்னா. ஆனா மத்த வீட்டுல மட்டும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போலாமாங்க. இது என்ன மாதிரியான போக்கு? இதற்கு பெயர் தான் ஈர வெங்காயம். மக்கள் வந்து தெளிவா உணர்ந்துக்கணும். இது போல பல பச்சோந்திகள் தமிழ் தேசியத்தை எதிர்க்க சில குறிப்பிட்டு வந்து சில ஆட்களை உருவாக்கி பல கோடியில பணத்தை கொட்டி பல பொய்யான அந்த வலையொலியில இருக்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ் முதற்கொண்டு நிறைய பேர்த்த உருவாக்கி தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. அப்ப நாம் எதை நோக்கி பயணப்படுகிறோம், நாம் எப்படி வாழ்ந்தோம், நமக்கென்று ஒரு வாழ்வியல் இருந்தது, பெரியார் எப்போது வந்தார், பெரியாருக்கு முன்பு நாம் எப்போது இருந்தோம், அதையெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம், காலத்தின் தேவை இது. அதை வந்து நமக்கு காலம் கையில விட்டுருக்கு, அதை நம்ம தெளிவுபடுத்தி அதை பயணப்படணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.